குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நிலவோடு உறவாடும் மேகங்களே மரகத மலர் மீது நீர் தூவி ஆடுங்களேன். நிலவோடு உறவாடும் மேகங்களே மரகத மலர் மீது நீர் தூவி ஆடுங்களேன். வீணையில் விளை
2015லேருந்து வரேனுங்க. ஆமாம், சில பல கஷ்டமான சூழ்நிலைலாம் இருந்துச்சு. தாத்தா எல்லாம் நல்லபடியாக பார்த்து அனுகிரகம்லாம் கொடுத்தாரு. நான் பழனி திருநகர் தான். என் பேர் செந்தில். அது வந்து நல்லா உணர்ந்துக்கிட்டு இருக்கேன். அடிக்கடி வர்றேன்.
வணக்கம், என் பேர் கோமதி. நாங்கள் இந்த கோயிலுக்கு ஒரு 4-5 வருஷமாகவே வந்துட்ருக்கோம். அப்பா இங்கே சிற்பங்கள்லாம் செஞ்சுருக்காரு. அப்போ இருந்து தான் இந்த கோயில் எங்களுக்கு தெரியும். அப்போ இருந்தே நாங்கள் வந்துட்ருக்கோம். நல்ல நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது. ஐயாட்ட என்ன சொன்னாலும் அதை வந்து நல்லபடியாக நிறைவேற்றி கொடுப்பாரு. நம்ம மனசார என்ன வேண்டுனாலும் கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுப்பாரு.
வணக்கம். நான் 7 ஆண்டுகள் ஐயனை பார்க்க வந்துட்டு இருக்கேன். சிறப்பாக இருக்குது. வந்ததுக்கப்புறம் ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாறுதல் இருக்குது. அதனால் எப்போவும் ஐயனை பார்க்க நீங்களும் வாங்க, நன்மைகளை அடைவீங்க.
குருவே துணை. வணக்கம். என்னுடைய பேர் அருள்மொழி. நான் வந்து இங்கே ஒரு 3 வருஷமாக வந்துகிட்ருக்கேன். இங்கே நான் வரும்போது சாதாரண திருவாசகம் படிக்கிறதுக்காக தான் வந்தேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து என்னை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு நிறைய நன்மைகள் செய்து இங்கேயே இருக்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே வந்து தான் எனக்கு உடல்நிலை வந்து நான் வரும்போது ரொம்ப மோசமான ஒரு நிலையில் வந்தேன். நிறைய தடவை என்னோடய உயிரை காப்பாற்றி கொடுத்துருக்குறாரு. அதனால் அவருக்கு நான் சில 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 தொண்டுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இங்கேயே இருக்கிறேன். அதில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே விட்டு நீங்கக்கூடிய ஒரு மனநிலை எனக்கு வரல. அது என்ன எனக்கு மட்டும் இல்லை, என்னோடய குடும்பத்தார் அத்தனை பேருக்குமே ரொம்ப சந்தோஷம்.
அனைவருக்கும் வணக்கம். அடியனது பெயர் பிரபு என்கிற காளிங்கராயர். நமது ஸ்ரீ ஸ்ரீ மானூர் சுவாமிகள் ஆலயம் வந்து காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் திறந்து தான் இருக்கும். நடுவில் மதிய உணவு இடைவேளை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. காலை 6 டு இரவு 8 மணி வரைக்கும் எப்போ வந்தாலும் தரிசனம் பண்ணலாம். அடியனுக்கு திருமணத்தை நடத்தி வச்சதும் ஐயா தான். திருமணத்துக்கு பிறகு 6 வருடங்கள் எங்களுக்கு குழந்தை இல்லை. அதன் பிறகு இப்போ எனக்கு 2 பசங்க இருக்காங்க. இது எல்லாமே வந்து ஐயாவுடைய கருணைன்னு தான் நான் சொல்ல முடியும். இந்த வன்னி மரம் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த விசேஷமான மரம். நம்ம கொடுமுடியில் வன்னி மரம் இருக்கிறத கேள்விப்பட்டிருக்கோம், கொடுமுடி கோயிலுக்குள்ளே. அது மாதிரி இங்கே வந்து வன்னி மரம் இருக்குது. வன்னி மரத்துக்கு கீழே விநாயகர் இருக்குது. இப்படி வன்னி மரத்துக்கு கீழே விநாயகர் இருக்கக்கூடிய மிகவும் சிறப்பான அம்சம்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய வன்னி விநாயகர் வந்து ராகு கேதுக்களுடைய அருள்பாலிக்கிறார். இந்த வன்னி விநாயகரை ஜப்பான்லேருந்து இருக்கக்கூடிய நண்பர்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அவங்க வருடத்துக்கு 2 முறை இங்கே வந்து வழிபாடு பண்ணிட்டு போகிறாங்க. பெரும்பாலும் தமிழ்நாட்டிலையும் கேரளத்துலேயும் இருந்து அன்பர்கள் அதிகமாக வந்து சாமி கும்பிட்றாங்க.
ஐயாவுக்கு பிடிச்சது வந்து வாசனையான பூவுகள், ரோஸு மாலை, வாசனையான பூவுகள், செண்டு, இதெல்லாம் வந்து ஐயாவுக்கு பிடிக்கும். கடலப்பருப்பி, ஆரஞ்சு மிட்டாய், பிஸ்கட்டு, சுருட்டு, இந்த மாதிரி வந்து ஐயாவுக்கு படைப்பாங்க. அவல் சர்க்கரை இதெல்லாம் வந்து ஐயாவுக்கு படைச்சி வர்ற பக்தர்களுக்கு அப்படியே விநியோகம் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுத்து இது பண்ணி.
என் பேர் வடிவாம்பாள். நான் பழனியிலேருந்து வந்துட்டுருக்கிறேன். ஒரு 7 வருஷமாக வந்துட்டுருக்கேன். இங்கே ரொம்ப கவலையோடு கஷ்டத்தோடு இங்கே வந்தேன் நான். இங்கே வந்து திருவாசகம் என்றைக்கு நான் படிச்சேனோ அன்னையிலேருந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கோயிலுக்கு நான் வாரம் வாரம் தவறாமல் வந்துட்டுருக்கிறேன்.
வணக்கம். ஸ்ரீலாஸ்ரீ குருவடிகள் மானூர் சுவாமிகள் திருவடிகள் சரணம். என்னுடைய பெயர் மகேஷ்குமார். நான் அலங்கியம்க கிராமத்துலேருந்து வர்றேன். நான் சிவில் இன்ஜினியராக இருக்கேன். கடந்த 3 வருஷமாக ஸ்ரீலாஸ்ரீ மானூர் சுவாமிகள் ஐயா கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். நான் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வச்சுட்டு நடத்திட்டு வரேன். இந்த கம்பெனி வைக்கிறதுக்கே ஐயாட்ட உத்தரவு வாங்கி தான் வச்சோம். நல்லபடியாக இந்த கோயிலுக்கு வர ஆரம்பித்ததுலேருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பித்து கன்ஸ்ட்ரக்ஷன் நல்லபடியாக போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் தான் எனக்கு மேரேஜ் ஆச்சு. மேரேஜும் நல்ல இடத்துல மேரேஜ் ஆகி ஒரு பையன் இருக்கான். இந்த கோயிலில் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த கோயிலுக்கு வந்ததுலேருந்து நல்ல ஒரு மன திருப்தியும் ஒரு நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கையும் ரொம்ப நிம்மதியான வாழ்க்கையும் இருந்துகிட்ருக்கு. எல்லா ஆன்மீக அன்பர்களும் இந்த கோயிலுக்கு வந்து அதேமாதிரி ஐயாவோட அருளை பெறணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம், என் பேர் நாகதீபா. நான் பக்கத்தில் இருக்கிற ஆயக்குடிங்கிறது தான் எங்களோட சொந்த ஊர். நாங்கள் அங்கே இருந்து இங்கே தாத்தா கிட்ட வர ஆரம்பித்தோம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். இங்கேயே இடம் வீடு கட்டி நாங்கள் இங்கேயே குடி வந்துட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம் தாத்தா கிட்ட வந்ததுலேருந்து.
என் பேர் வந்து விஷ்ணுகுமரன். நான் வந்து மானூர் சாமி கோயிலேருந்து பேசுகிறேன். நான் வந்து நான் என்னோடய சின்ன வயசுலேருந்தே இங்கே வந்துகிட்ருக்கேன். இன்னும் சொல்லப்போனால் எங்கள் தோட்டம் இங்கே தான் இருக்குது. அதனால் வந்து சின்ன வயசுலேருந்து வர்றது வழக்கமாக இருக்குது. ஐயாவோட அற்புதங்கள் பற்றி சில விஷயங்கள் சொல்லலாம். கொஞ்சம் யதார்த்தமாக பேசுகிற மாதிரி போயிடலாம். அதாவது ரிஷி மூலம் நதி மூலம் ஆராயக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால வந்து இது எதுவுமே நாங்கள் ஆராய்ஞ்சு வந்த விஷயங்கள் இல்லை. எங்களுக்கு பெரியவங்க நிறையா பேர் சொல்லி கொடுத்த விஷயம். அந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்கிறேன். அதாவது சாமியோட உண்மையான பேர் என்னங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஐயா வந்து அதாவது ஜீவஸ்வரூபமாக நடந்துகிட்டு இருக்கும்போது அதிகமாக மானூரில் இருந்தனால அவர் வந்து மானூர் சுவாமிகள் அப்படின்னு சொல்லி பேர் ஏற்பட்டுருச்சு. இன்றைக்கி வரைக்கும் திருநாமமே நான் மானூர் சுவாமிகளாக தான் இருக்குது. மானூர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50-60 வருடங்களுக்கு முன்னாடி ஐயா சமாதியாகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மாந்திரீக கோட்டையாக இருந்ததாக இங்கே இருந்த பெரியவங்க சொல்லுவாங்க. இங்கே வந்து சாமிக்கு ரொம்ப பிரியமான வஸ்துவாக என்ன வைக்கிறோன்னா சுருட்டு வைக்கிறோம். அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய மாந்திரீக சம்மந்தமான பிரச்சனைகள், வில்லி சூனியம், ஏவல் அந்த மாதிரி விஷயங்களை வந்து சாமி சரி பண்ணுறாருங்கிறத நிறைய நிறையா நிறைய அன்பர்கள் வந்து இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அதில் வந்து ஐயா அங்கே இருக்கும்போது அந்த மாதிரி நிறையா மாதிரிகள் இருந்ததாகவும் அங்கே இருக்கிற மானூர் வாசிகளை வந்து அதனால் ரொம்ப தொந்தரவு பண்ணதாகவும் அதை வந்து ஐயா சரி பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு சம்பவமாக எங்களுக்கு சொன்னது என்னென்னா, ஒரு 2 மாந்திரிகர்கள் செய்த விஷயங்களை நிறையா விஷயத்த சாமி வந்து தட்டி கேட்டிருக்காங்க. அது பிடிக்காம சாமியை வந்து அடித்து போட்டு ஒரு கோணி சாக்கில் கட்டி ஆற்றுல தூக்கி எறிஞ்சதாகவும், தூக்கி எறிஞ்சிட்டு திரும்பி வரும்போது பார்த்திங்கன்னா திருப்பி அவங்க எதிர்காலேயே நடந்து வந்ததாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு ஊரில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாந்திரீக சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் மாந்திரீகர்களையும் ஐயா வந்து நிறையா கட்டுப்படுத்தியிருக்காங்க.
அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஐயாவுக்கு வந்து ரொம்ப பிடித்தமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அன்னதானம் செய்கிறது. மக்கள் வந்து பசியால் வாழ்கிறத அவருக்கு சுத்தமாக பிடிக்காது. அப்படி வந்து பார்த்திங்கன்னா மானூரில் ஒரு தடவை மிகுந்த பஞ்சம் வந்திருக்கு, வறட்சி வந்திருக்கு. தண்ணி இல்லாமல் விவசாயிகள்லாம் ரொம்ப கஷ்டப்படும் போது ஐயா இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மழை இல்லை அப்படிங்கும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லோரும் போய் மடை போட்டு வைங்கடா, பெரிய பெரிய மடை போட்டு வைங்க, மழை வரும், மடை போட்டு வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வந்த விவசாயிகள் வந்து அதாவது அவங்களுக்கு அந்த விஷயம் புரியாமல் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, இவ்வளோ வறட்சியான நேரத்தில் ஐயா மடை போட்டு வைக்க சொல்கிறாரு, சரி ஏதோ பெரியவங்க சொல்கிறாங்க செய்வோங்கிறதுக்காக மடை போட்டிருக்காங்க. அன்றைக்கி நைட்டு வந்து நல்ல ஒரு சிறப்பான மழை பெஞ்சிருக்கு. அந்த மடையெல்லாம் நிரம்பி ஆறு குளமெல்லாம் நிறையிற அளவுக்கான மழையை வந்து ஐயா ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இந்த நிகழ்வை வந்து ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான அவங்க வந்து நெருக்கமான பல பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். சிவராத்திரி, விநாயகர் சதுர்த்தி, இந்த மாதிரி இன்னும் சிறப்பான நாட்கள்லையும் இங்கே வந்து அன்னதானம் நடந்துகிட்ருக்கு. மக்கள் எல்லாரும் வந்து ஐயாவோட கருணையாலும் இங்கே வர்ற பல பக்தர்களுடைய ஒத்துழைப்புனாலையும் நாங்கள் வந்து சிறப்பாக செஞ்சிட்ருக்குறோம். எல்லா மக்களும் அவங்கவுங்கனால முடிஞ்ச அளவுக்கு நிறைய தானங்களையும் அரிசி மூட்டைகள் வந்து நிறையா வர்றதையும் நாங்கள் பார்த்துட்டே இருக்கிறோம். இங்கே வந்து இந்த இடத்துல உட்காந்து உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி ஐயா எனக்கு இதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு அது சரியானதுக்கு பிறகு பல பக்தர்கள் வந்து அவங்க அன்னதானம் மூலியமாக அவங்களோட நன்றியை செலுத்திட்டு போகிறாங்க.
இப்போ நீங்கள் வந்து பார்க்குறது வந்து மானுசாமி மடத்தில் அன்னக்கூடம். இன்றைக்கு வியாழக்கிழமை, இன்றைக்கி அன்னதானம் இருக்கும். இங்கே ஐயாவுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் கரெக்டாக செஞ்சிட்ருக்கோம். இன்றைக்கி தக்காளி சாதம் செஞ்சிட்ருக்கோம்.
என் பேர் பெரியசாமி. இந்த கோயில் சமையல் மாஸ்டர். 500 to 400 பேர் அன்னதானம் தக்காளி சாப்பாடு பழனிகளுக்கு வழங்கப்படும்.
இந்த நமது ஆலயத்தின் சிறப்பினை தமிழ் கூறும் நல்லுலகு தோறும் உலகத் தமிழர்களிடையே சீரும் சிறப்புமாக இந்த நிகழ்ச்சி மூலம் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்ற Kalasa Media யூடியூப் சேனலுக்கு நன்றி.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.